அழுதா பூஜைக்கு ஃபுல்லா கலெக்ஷன் பண்ணி ஒரு மூட்டை பொரியும் ஒரு மூட்டை சாத்துக்குடியும் தேத்திட்டோம்.
எப்போ என்ன இது?
என்ன இதுனா ஃபுல்லா கலெக்ஷன் பண்ணி தேத்தியாச்சியா, வித்திர பண்ணித்தான்.
செம்ம உஷார் தான் பண்ணியா.
அது கிடக்குடா அந்த குமார் இருக்கிறானா, ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன்டா, போய் சட்டை பிடிச்சி வாங்கினோடா.
நீ எப்படி அவன்கிட்ட எல்லாம் காசு குத்தா?
ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னா நம்பி கொடுத்தேன். அந்த நாதேரி ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்க திரு திரு முடிச்சுக்குது.
சரி, நான் போய் கேட்டு பாக்குறேன்.
சாத்துக்கொடி பொரி, சாத்துக்கொடி பொரி.
டேய், கடை வாங்கினா குத்துனுண்டா, நம்ம பேர் கெட்டு போவாதே.
சரிப்பா, குத்துறேன்பா.
டேய் குமாரே, உன்னை தேடி தான் வரேன்.
நானே உங்க அப்பா பாக்கிறதுக்கு தான் வரேன்.
ஏ, அவர் தான் அனுப்பிச்சு விட்டாரு, காசை கொடு.
அதை கொடுக்கறதுக்கு தான்ப்பா வந்தேன். இதா, நானும் எங்க அப்பாவும் ஊருக்கு போறோம்.
எங்கேயாவது போங்க, காசு வந்துச்சுல்ல.
ஒரு மாசம் வரமாட்டோம் உங்க அப்பா சொல்றப்பா.
நீங்க ஒரு மாசம் கழிச்சுனா வாங்க, ஒரு வருஷம் கழிச்சுனா வாங்க, என்னண்ணா வந்துச்சு போயா.
வாடா போலாம்.
என்னப்பா இவ்வளவு ரேட்டு சொல்ற?
வேலை வாசல எப்படி விக்குதே? போமா வாங்கினு போமா.
ரெண்டு காய் ஐம்பது ரூபாவா? என்ன வேலை விக்குதுடாப்பா.
ஐத பூஜைக்கு கலெக்ஷன் பண்ணி சரஸ்வதி பூஜைக்கு விற்கிறானே எங்க அப்பன்.
டேய், என்னடா கலெக்ஷன் பண்ணி அவங்ககிட்ட?
எப்போ நான் போய் காசு கேட்டேன், உங்க அப்பா பேர் எழுதி வச்சு தூக்கு மாட்டிப்ப அப்படின்னு சொல்றான்ப்பா அவன்.
என்னடா சொல்ற? தூக்குக்கு மாட்டீங்கன்னா என்ன?
பாதி கயிறு கைத்து இருந்துச்சு, நான் ஓடியான்ட்டேன். அநேகமா போய் சேர்ந்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோயோ, என் பேரை எழுதி வச்சு அவன் செத்துட்டான்னா என்ன பிடிச்சிக்குவாங்களா? டேய் டேய், நான் ஒரு பத்து நாளைக்கு ஊர்ல இல்ல, நீ பாத்துக்கடா.
அடம் கொய்யால சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன எல்லாத்தையும் விட்டு போயிட்டானே. சரி, நம்ம தெரு தெருவா போய் வித்துரு வேண்டியதுதான். சாத்துக்குடி பொரியே வாங்கம்மா, வாங்க வாங்க ஐயா வாங்க, ரேட்டு கம்மி.